என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லிகிட்டே வாங்க. ஃபைனலான ஆன்சர் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அழுத்தி விடப்பட்ட சுருள் கம்பியின் ஸ்ப்ரிங் எனப்படும் மாற்றம் என்ன மாற்றம் இதுன்னு கேட்குறாங்க. மீளா மாற்றமா, மீள் மாற்றம், கால ஒழுங்கற்ற மாற்றம், விரும்பத்தகாத மாற்றம். இதில் என்ன பதில் வரும் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணுங்கள். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். உணவு கெட்டு போதல் என்பது மீள் மாற்றம், வேகமான மாற்றம், விரும்பத்தகாத மாற்றம், கால ஒழுங்கு மாற்றம். ரெண்டாவது கொஷினுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு சொல்லுங்கள். மூணாவது கொஷின் பார்க்கலாம். சலவை சோடா நீரில் கரைவது வெப்பம், உமிழ் மாற்றம், மீளா மாற்றம், விரும்பத்தகாத மாற்றம், வெப்பம் கொள் மாற்றம். அடுத்தது நாலாவது கொஷின், கீழே கொடுக்கப்பட்டவற்றில் எது கால ஒழுங்கற்ற மாற்றம்? இதய துடிப்பு, நிலநடுக்கம், இரவு பகல் தோன்றுதல், கடிகார ஊசல். அடுத்தது கொஷின் அஞ்சாவது, கலவையில் உள்ள லேசான மாசுகளை நீக்க ஏற்ற முறை தூற்றுதல், கையால் தெரிந்தெடுத்தல், ஆவியாதல், காந்த பிரிப்பு. கலவையில் உள்ள அடுத்த கொஷின் ஆறாவது கொஷின், கலவையில் உள்ள பொருட்களின் அளவை அடிப்படையாக கொண்ட பிரிதல் முறை இதில் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். காந்த பிரிப்பு முறையா, தூற்றுதல், சலித்தல், ஆவியாதல். அடுத்தது ஏழாவது கொஷின், பழச்சாறு தயாரிப்பில் சாற்றிலிருந்து விதைகளை பிரிக்க ஏற்ற முறை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வடிகட்டுதல், சலித்தல், படிகமாக்கல், தூற்றுதல். ஸோ அடுத்தது எட்டாவது கொஷின், உப்பு உப்பை கடல் நீரில் இருந்து பிரிக்கும் முறை இதில் எந்த முறைன்னு சொல்லுவாங்க? சலித்தல், ஆவியாதல், காந்த பிரிப்பு முறை, தூற்றுதல். ஸோ அடுத்த கொஷின் பார்ப்போம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்பதாவது கொஷின். ஸோ இதில் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நிறம், அளவு, வடிவத்தில் வேறுபட்ட திண்ம கலவைகளை பிரிக்கும் முறை. ஸோ இதில் என்ன முறை? காந்த பிரிப்பு முறை, தெளிய வைத்தல், கையால் தெரிந்தெடுத்தல், சலித்தல். அடுத்தது பத்தாவது கொஷின், கீழ்காண்பவற்றில் எது இயற்கை இலை அன்று? இயற்கை இலை இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. அன்றுனா இல்லை. பட்டு, கம்பிளி, பாலியஸ்டர், சணல். இது நாலில் எது சரியான பதில்? அடுத்தது பதினாறாவது கொஷின், கோடை காலங்களில் எந்த ஆடையை தேர்ந்தெடுப்பாய்? ஸோ கோடை காலத்தில் எந்த ஆடையை நம்ம போடுவோம்? நைலானா, கம்பிளியா, பட்டா, பருத்தியா? அடுத்தது பன்னெண்டாவது கொஷின், விலங்குகளின் ரோமங்களில் இருந்து தயாரிக்கப்படும் ஆடை இதில் எந்த ஆடை? கம்பளி ஆடை, பருத்தி, பட்டு, நைலான். இதில் எந்த பதில் வரும்? அடுத்தது பத் பதிமூணாவது கொஷின், மருத்துவத்துறைக்கான பல சாதனங்கள் செய்ய அதிகம் பயன்படுத்து பயன்படுவது வந்து இது பாலியஸ்டர், நெகிழி, கண்ணாடி, பருத்தி. பதிமூணாவது கொஷின். அடுத்தது பதினாலாவது கொஷின், சோப்பு தயாரிக்க பயன்படும் முக்கிய வேதிப்பொருள் சோடியம் ஹைட்ராக்சைடு, சோடிய ரசக்கலவை, sodium silicate, sodium bicarbonate. So இந்த பதினாலாவது கொஷினுக்கு எது ஆன்சர் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது பதினஞ்சாவது கொஷின், பொறுத்துக. இதில் வந்து அஞ்சு இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க, அந்த பக்கம் அஞ்சு கொடுத்துருக்காங்க. இது சரியாக அப்படியே நம்ம பொருத்திட்டே வரணும். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்தது பதினாறாவது கொஷின் நமக்கு அதே மாதிரி பொறுத்துக தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த பக்கம் இருக்கிறதையும் அந்த பக்கம் இருக்கிறதையும் நம்ம பொருத்திட்டு வரணும். பதினேழாவது கொஷின் பார்ப்போம். மூன்று நிலைகளில் இருக்கும் ஒரே பொருள். ஸோ மூணு நிலைகள்லையும் இருக்கிற ஒரே பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீர், கல், கண்ணாடி. ஸோ என்ன ஆன்சர் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தது பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஷின் நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது கொஷின், மூலக்கூறுகளுக்கு இடையே மிகவும் குறைவான இடைவெளி உள்ள பருப்பொருள் திண்மம், திரவம், வாயு. இந்த மூணுல எது ஆன்சர் பதினெட்டாவது கொஷினுக்கு அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தது பத்தொம்போதாவது கொஷின், ஒரு நானோமீட்டர் என்பது. ஸோ இந்த மூணு ஆப்ஷன்ஸ் இருக்கு, அந்த ஆப்ஷனில் எது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அடுத்தது பொறுத்துக. இதுக்கான கரெக்டான ஆன்சரை வந்து நம்ம அந்த சைடில் கரெக்டாக பொருத்திட்டே வரணும். ஓகே, இது நம்ம ஒரு ஷார்ட்ஸ்லேயுமே போட்டிருக்கோம், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு இருபத்தி ஒன்றாவது கொஷின் பார்ப்போம். அமிலங்கள் டேஷ் சுவை கொண்டவை, கசப்பா புளிப்பா அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டாவது கொஷின், மெழுகுவர்த்தி எரிதல் டேஷ் மாற்றத்திற்கு உதாரணம் ஆகும். மெழுகுவர்த்தி எரியுதுல, ஸோ அது எந்த மாற்றம், இயற்பியலா வேதியியலான்னு கேட்குறாங்க. அடுத்தது வந்து இருபத்தி மூணாவது கொஷின், பொதுவாக காரங்களை அமிலங்களையும் கண்டறிய பயன்படும் இயற்கை நிறங்காட்டி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. லிட்மஸ், பினாப்தலின், இந்த ரெண்டுல எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது கொஷின், எரிபொருட்கள் எரியும் போது ஒளியுடன் வருவது, ஒளியோட வருவது இதுல எது? வெப்பமா, ஒளியா, காற்றா, மேற்கூறிய எதுவும் இல்லை, இந்த மூணுமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்தது இருபத்தி அஞ்சாவது கொஷின், எளிதில் தீப்பிடிக்கும் பொருட்கள். எளிதில் தீப்பிடிக்கும் பொருட்கள், அதுல ஆப்ஷன்ஸ் கேட்குறாங்க. எளிதில் தீப்பற்றும் பொருளா, எரியாத பொருட்கள், கனமானது, லேசானது. இதுல எது ஆப்ஷன்? இந்த எந்த ஆப்ஷன் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. எல்பிஜி என்பது, எல்பிஜி அப்படிங்கிறது வந்து அதனுடைய இது வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருபத்தி ஆறாவது கொஷின், மீத்தேன் புரோபேனா, புரோபேன் பியூட்டேனா, பியூட்டேன் மீத்தேன், மேற்கூறிய எதுவும் இல்லை, இந்த மூணுமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ அதுவான்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்தது இருபத்தி ஏழாவது கொஷின், இரும்பு துருப்பிடித்தல் என்பது டேஷ் எரிதல் ஆகும். இரும்பு துருப்பிடிக்கிறதுல அது வந்து டேஷ் எரிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. மெதுவாக எரிதலா, வேகமாக எரிதலா, அதிவேகமாக எரிதல், முற்று பெறாத எரிதல்.
ஸோ இதில் எது ஆன்சர் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது இருபத்தி எட்டாவது கொஷின் பார்ப்போம். டேஷ் என்பது எரிதலுக்கு நன்றாக துணை புரியும். Oxygen, carbon dioxide, nitrogen, hydrogen. இதில் எது ஆன்சர் இருபத்தெட்டாவது கொஷினுக்கு அப்படின்னு ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இருபத்தி ஒம்போதாவது கொஷின் பார்ப்போம். பெட்ரோல் என்பது பெட்ரோல் வந்து திண்ம எரிபொருளா, அதிக தீப்பற்றக்கூடியதா, முற்று பெறா எரிதலா, மெதுவாக தீப்பற்றுதல்? இதில் எது இருபத்தி ஒம்போதுக்கு சரியான பதில் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அடுத்தது முப்பதாவது கொஸ்டின் பார்ப்போம். எரிபொருள் தீப்பிடித்து எரியும் குறைந்த வெப்பநிலை டேஷ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க என்று அழைக்கப்படும். அதை வந்து எ- எதுன்னு சொல்லி அழைப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. பொருளில் வெப்பநிலை, எரி வெப்பநிலை அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் முப்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், எண்ணெயால் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்த டேஷ் பயன்படுகிறது. தண்ணீரா, ஃபோமைட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கேட்குறாங்க. நெக்ஸ்ட் முப்பத்தி ரெண்டாவது கொஷின், ஒரு கிலோகிராம் எரிபொருளை எரிக்கும் பொழுது வெளிப்படும் வெப்ப ஆற்றல் வந்து டேஷ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை எ- என்ன சொல்லுவாங்க அந்த வெப்ப ஆற்றலை? கலோரி மதிப்பு இல்லைன்னா சுடர், இது ரெண்டுல எது ஆப்ஷன்? நெக்ஸ்ட் அடுத்தது முப்பத்தி மூணாவது கொஷின், பொறுத்துக. சரியா? நீங்கள் பாஸ் பண்ணிட்டு ஆன்சரை யோசிச்சுட்டதுக்கப்புறம் நீங்கள் பதில் வந்து டைப் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பொறுத்துக. கண் இங்கே வந்து நமக்கு நிறைய கந்தகம், இயற்கை வாயு நிறைய இருக்குது. இதுக்கான கரெக்டான பதிலை இந்த பக்கம் பொருத்தணும். ஸோ பொருத்துனீங்கன்னா உங்களுக்கான ஆன்சர் எது அப்படின்னு சொல்லிட்டு வரும். நான் கடைசியாக ஆன்சர் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது முப்பத்தி நாலாவது கொஸ்டின் பார்ப்போம். பல்வேறு முறைகளில் பெறப்பட்ட கார்பன் டை ஆக்சைடில் உள்ள கார்பன் மற்றும் ஆக்சிஜன் ஒரு குறிப்பிட்ட மாறா விகிதத்தில் உள்ளது என்பது எந்த விதியை மெய்ப்பிப்பதாகும்? இதுக்கான ஆப்ஷன் வந்து தலைகீழ் விகித விதி, மாறா விகித விதி, பெருக்கல் விகித விதி. நெக்ஸ்ட்டு முப்பத்தி அஞ்சாவது கொஷின், நீரில் உள்ள ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் எண் நி- நிறை விகிதம் கேட்குறாங்க. ஆக்சிஜனுடைய நிறை விகிதம் எதுன்னு கேட்குறாங்க. One is to eight, eight is to one, two is to three. So இந்த எந்த ரேஷியோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மூணு ஆப்ஷனில் எது அப்படி கரெக்டான ஆன்சர்னு சொல்லுங்கள். அடுத்தது டால்டன் அணு கொள்கையின் தவறான கூற்று. இதில் தவறான கூற்று எதுன்னு சொல்லணும். ஒவ்வொரு பருப்பொருளும் மிக சிறிய பிரிக்க முடியாத துகள்களான அணுக்களால் உண்டாக்கப்பட்டவை. இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் இங்கே இருக்குது. ஒரு தனிமத்தின் அணுக்கள் யாவும் எல்லா வகையிலும் வெவ்வேறு மாதிரியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மூணாவது, வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் எல்லா வகையிலும் வெவ்வேறாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இருபத் முப்பத்தி ஏழாவது கொஷின், டால்டன் அணுக்கொள்கை வெற்றிகரமாக விளக்குவது. ஸோ இதில் எந்த ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் எந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது இதுக்கான ஆப்ஷன் கீழே இருக்குது பாருங்க, ஆ ஆ இ அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்குது. ஸோ இதில் அந்த கொடுத்துருக்கிறதுல வந்து ஒன் டூ த்ரீ இந்த ஆப்ஷன் எடுக்கணுமா, ஒன் த்ரீ ஃபோர் இந்த ஆப்ஷன் எடுக்கணுமா, ஒன் டூ அண்ட் ஃபோர் எடுக்கணுமா? ஸோ இதில் எந்த இது வந்து கரெக்டாக வரும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு முப்பத்தி எட்டாவது கொஷின் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. தாம்சன் அணு மாதிரியின் சரியான கூறுகள் கூற்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இங்கே நாலு இது கொடுத்துருக்காங்க. இந்த நாலு இதுலேயுமே கீழே ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆ அப்படிங்கிறது ஒன்று ரெண்டு நாலாக நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒன்று ரெண்டு மூணை சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு ஆ. அடுத்தது இ வந்து ஒன்றையும் மூணை மட்டும் சூஸ் பண்ணுறது. ஸோ இதில் எந்த இதை சூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குன்றதை இந்த மூணு ஆப்ஷனை வச்சு நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஒம்போதாவது கொஷின், அதிக ஆற்றலை கொண்டுள்ள நிலக்கரி எது? ஸோ இதில் எந்த நிலக்கரி வந்து அதிக ஆற்றல் இருக்குது? லிக்னைடா, பீட், பிட்டுமினஸ், ஆந்த்ரசைடு. ஸோ இதில் எது ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்தது நாற்பதாவது கொஷின், வீட்டில் எரிபொருளாக பயன்படும் நிலக்கரி எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Okay, anthracite, bituminous, peat, lignite. So இதில் எது ஆன்சர் அப்படின்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நாற்பத்தி ஒன்றாவது கொஷின், எதிலிருந்து நாப்தலின் உருண்டை பெறப்படுகிறது? நிலக்கரி வாயு, கல்கரி, அமோனியா கரைசல், நிலக்கரி தார். இதில் எது சரியான பதில்? நாப்தலின் பால் வந்து எதிலிருந்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ரெண்டாவது கொஷின், ஜெட் விமானங்களின் எரிபொருளாக பயன்படுவது எது? பெட்ரோலிய வாயுவா, பெட்ரோலா, மண்ணெண்ணெய், டீசல். இதில் சரியான பதில் எது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு நாற்பத்தி மூணாவது கொஷின் பார்க்கலாம். கீழ்காண்பனவற்றுள் புதைப்படிவ எரிபொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விறகு, காகிதம், பெட்ரோலியம், பாஸ்பரஸ். இதில் சரியான பதில் எது அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட் நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், எல்பிஜியின் விரிவு எது? எல்பிஜியோடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்கிட்ட கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த கொஷின், எரிவாயு சிலிண்டரின் எல்பிஜி டேஷ் நிலையை சேமிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் நாற்பத்தி ஆறாவது கொஷின், இது எல்லாமே நமக்கு கோடிட்ட இடம். சிஎன்ஜி அதனுடைய ஃபுல் ஃபார்ம், சிஎன்ஜியின் விரிவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் நாற்பத்தி ஏழாவது கொஷின், நிலக்கரியில் உள்ள முக்கிய தனிமம், நிலக்கரியில் இருக்க முக்கிய தனிமம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் நாற்பத்தி எட்டாவது கொஷின், இயற்கை வாயுவில் அதிகமாக உள்ள வாயு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாற்பத்தி ஒன்பதாவது கொஷின், நெய்வேலியில் கிடைப்பது டேஷ் நிலக்கரி. ஐம்பதாவது கொஷின், ஆற்றல்களின் முதன்மை மூலம் டேஷ். ஐம்பத்தி ஒன்றாவது கொஷின், எஃகு தயாரித்தலில் குறைபானாக பயன்படுவது டேஷ்.
ஐம்பத்தி ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம். நாம் பயன்படுத்தும் பென்சிலில் எழுத உதவும் பகுதி கிராஃபைட் என்னும் பொருளால் ஆனது. கிராஃபைட் டேஷ் சேர்ந்த கலவையாகும். அந்த கிராஃபைட்டுங்கிறது எது சேர்ந்த கலவைன்னு கேட்குறாங்க. கார்பனும் களிமண்ணும் இல்லை களிமண்ணும் நைட்ரஜனும். இதில் கரெக்டானது எது அப்படின்னு சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது பார்ப்போம். அடுத்ததுல வந்து தூய நீர் என்பது ஒரு சேர்மம். இதில் ஹைட்ரஜன் பதினொன்று புள்ளி பத்தொம்போது பர்சன்டேஜ் மற்றும் ஆக்சிஜன் டேஷ் என்ற நிறை விகிதத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் எந்த பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி நம்ம ஆன்சர் பண்ணணும், கரெக்டான ஆன்சரு. நெக்ஸ்ட் ஐம்பத்தி நாலாவது கொஷின், நாணயம் என்பது திண்மத்தில்